முத்திரமலையின் முக்கால் பகுதியில் உள்ளொடுங்கிய மடிப்பு ஒன்று இருந்தது. புலிக்கரடு ஆம்பல் மொட்டை போல மடிப்பின்றி இருக்க புலிக்கரடை தாக்கி மேலேறுவது மிக கடினம். மலைகளின் மேலேறுவதற்கு உதவியாய் இருந்த மரங்களையும் பாறைகளையும் பெயர்த்து எடுக்குமாறு கூறிய வைகலான் மலையை பாதுகாக்க மேலும் சில ஏற்பாடுகளை செய்தார். அதன் பின்னர் அனைவரும் சேரப்படை நுழையும் சமவெளிக்கு நேராக இருந்த மாயன் மலையை நோக்கி நடந்தனர். இரண்டு நாழிகைகளில் மாயன் மலையின் முகட்டை அடைந்தனர். மேலிருந்து பார்க்கையில் மூன்று கரடுகளும் ஆயுத எழுத்தைப் போல் குவிந்திருந்தன. அவற்றிற்கு எதிரே இருந்த நிலத்தில் சேரனின் படைகள் அணிவகுக்கும். போர் துவங்கியதும் இரண்டு குன்றுகளின் வழியே முன்னேறும் படைகள் மாயன் மலையை அடைந்ததும் கொடியூருக்கு செல்ல வலப்புறம் திரும்பி வேழக்காட்டிற்குள் நுழையும். மாயன் மலையின் வலப்புறத்தில் இருந்த சருகுமலை குன்றை வைகலான் கவனித்தார். மனதில் படைகளை அமைக்க துவங்கினார். மூன்று கரடுகளின் மேலிருந்து தளபதிகள் தாக்குதலை துவங்க பாரி மாயன் மலை உச்சியிலிருந்து போரை வழி நடத்தலாம் என எண்ணினார். இந்த போர் எத்தனை நாட்கள் நடக்கும் என்று நினைக்கிறாய் என்றான் கூடலன். எத்தனை பொழுதுகள் என்று கேள். ஏராளமான வீரர்கள் வருவார்கள் என்று கூறினரே. ஏராளமான வீரர்கள் வருவதுதான் பறம்புக்கு பெருமை. மலைப்பாம்பு தனது இரையை சுற்றி வளைத்து இறுக்கி தனது இரையாக்கிக் கொள்வதைப் போல பாரி இந்த மூன்று மலைகளுக்கு இடையே சேரனின் படைகளை பிழியப் போகிறான். இந்த அழிவு மற்றவர்களுக்கு ஒரு பாடமாய் இருக்கப் போகிறது. பாரி இரண்டு இடங்களில் கூடங்களை அமைக்குமாறு கூறினான் என்ற கூடலன் உணவு, மருத்துவம், ஆயுதங்களுக்கு மாயன் குன்றுக்கு பின்புறத்திலிருந்த மூன்று குகைகளை தேர்ந்தெடுத்தான். அதன் பின்னர் கீழிறங்கி கொடியூர் செல்லும் வேழக்காட்டிற்குள் நுழைந்து நடந்தனர். பனைமரங்களும் மூங்கில் புதர்களும் மண்டி கிடந்தன. ஒரு சாமம் கழிகையில் தொலைவில் செம்மலை தெரிந்தது. செம்மலையை தாண்டி சேரப்படைகள் செல்லாது. மலையின் பின்புற குகைகளில் கிடங்குகளை அமைத்துவிடு என்றார் வைகலான். பறம்பின் தொழிற்கூடங்களில் வேக வேகமாக ஆயுதங்கள் உருவாக்கும் பணி நடந்து வந்ததால் சேரனின் படைகள் சமவெளியில் கூடாரம் அடிக்கத் துவங்கியதும் ஆயுதங்கள் வர துவங்கிவிடும் என வைகலான் நினைத்தார். இடங்களை தேர்வு செய்ததும் மீண்டும் முத்திரமலை உச்சிக்கு திரும்பினர். மலை சரிந்திருந்த இடத்தை பார்த்து அமர்ந்து கொண்ட வைகலான் சேரப்படை வீரர்கள் சரிவில் ஏறுவதாக மனதில் காட்சிகளை அமைத்து கொண்டு சிந்திக்க துவங்கினார்.